ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய சேனல் ஷிரடி சாய்பாபா துனி சேனல் மூலயமா 108 சாய்பாபா கோயிலை வந்து தினந்தோறுமே ஒரு வீடியோ பதிவாக நம்ம பக்தர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா தியான மண்டபத்தை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பின்னாடி இருக்கல சாய்ராம், இந்த கோயில் தான் இன்னைக்கு நம்ம 108 சாய்பாபா கோயிலில் 9வதாக தரிசனம் பண்ணக்கூடிய கோயில். இந்த கோயில் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் இருக்க சாய்ராம். வாங்க சாய்ராம், இந்த கோயிலுடைய மகிமைகள், இந்த கோயிலுடைய அற்புதங்கள் ஒன் பை ஒன்னா இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.
சாய்
சாய்ராம், நம்ம திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே முதல்ல ராஜகோபுரத்தை வழிபடாமல் அண்ணாமலையாரை போய் பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராஜகோபுரத்தை முதல்ல வணங்கிட்டு உள்ளே போயிட்டு அண்ணாமலையாரை வணங்கிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிரிவல பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் கிரிவல பயணம் ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் கடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய சாய்பாபா கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா தியான மண்டபம், நம்ம பாபாவுடைய திருக்கோயில் ஃபஸ்ட்டு வரும் சாய்ராம். கிரிவலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாய்ராம், இந்த ஸ்ரீ மங்கள சிவசாய் தியான மண்டபத்துக்கு வராத பக்தர்களே இருக்க மாட்டாங்க. இந்த ஆலயத்தில் பாபாவுடைய அற்புதங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். 108 சாய்பாபாவுடைய திருக்கோயிலில் இன்றைக்கி நம்ம 9வது சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய திருக்கோயில் பார்க்க போகிறோம். அந்த திருக்கோயில் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா தியான மண்டபத்தை பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு அற்புதமான மூர்த்தி இருக்குது. பாபா சிரித்த வடிவில் அதே போல் பக்தர்களுக்கு ஆசீர்வாதத்தோடு இங்கே அமர்ந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. முதல்ல இந்த சத்குரு ஷிரடி சாய்நாதரை திருவடியை வணங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் அற்புதம் அதிகமாக இருக்குது. ஏன்னு சொல்கிறேன்னா நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே புரிய வரும் சாய்ராம். சாய்ராம், இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் இடதுபுறமும் வலதுபுறமும் ரெண்டு அற்புதமான விஷயங்களை பார்த்துட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற சத்குரு ஷிரடி சாய்நாதரை நம்ம வணங்க போகிறோம் சாய்ராம்.
இந்த ஸ்ரீ மங்கள சிவசாய்பாபா ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் ரெண்டு அற்புதமான விஷயங்கள் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பாபா அவர் கையால் ஏற்றின தூய துணி, துணிமாவோடைய ஒரு அற்புதமான இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து வச்சுருக்காங்க. இங்கு வந்து தூய துணி வந்து இடைவிடாமல் தொடர்ந்து எரிஞ்சிட்டு இருக்கு. பக்தர்கள், இங்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மட்டை தேங்காய் அல்லது வந்து விறகு இது எல்லாமே இந்த துணிக்கு செலுத்துகிறாங்க. அது வந்து கோயில் நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா மட்டை தேங்காயை இங்கே நீங்கள் உங்கள் கையால் செலுத்தலாம். அடுத்து இன்னொன்று பாருங்கள், அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே 9 விதமான கிரகங்கள் இருக்குது. நம்ம எல்லாம் நிறைய கோயில்களுக்கு போவோம். அங்கே கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த 9 விதமான கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மூர்த்தியே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா ஆலயம். சைரம், நம்மளுடைய வீட்டுக்கிட்ட இருக்கிற விநாயகர் கோயிலாகட்டும், இல்லை முருகர் கோயிலாகட்டும், இல்லை அம்மன் கோயிலாகட்டும், அங்கே வந்து நவகிரக வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த நவகிரகத்தில் ஒவ்வொரு கிரகமும் வச்சுருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வேளன், வெள்ளி, சனி, ராகு, கேதுன்னு வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே பாபாவை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாபாவுடைய அற்புதமான 9 நவகிரகங்களையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 9வது 108 சாய்பாபா கோயிலை 9வது திருக்கோயிலை நம்ம தரிசனம் பண்ணுறோம். பாபா பாருங்க, 9 வித நவகிரகமாக நமக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு இருக்காரு. எல்லா பக்தர்களுக்குமே பாபாவுடைய ஆசீர்வாதம் அனுகிரகமும் எப்பொழுதுமே கிடைக்கும். சாய்ராம். நம்ம கொடுக்குற இந்த 108 பாபாவுடைய திருக்கோயில் பயணங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களுக்குமே சென்றடையணும். எல்லா பக்தர்களுமே எப்பொழுதும் நலமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டிதான் இந்த பாபாவுடைய 108 திருக்கோயிலை தேடி புண்ணிய பயணம் நாங்கள் போயிட்டு இருக்கோம் சாய்ராம். இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய ஆலயம்தான். ஆனால் பாபாவுடைய 2 அற்புதமான திருரூப உயிருள்ள சிலைகள் இந்த ஆலயத்தில் நீங்கள் பார்க்கலாம். அது என்னன்னு நம்ம இப்போ வீடியோ பதிவில் சொல்கிறோம் சாய்ராம். இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சாய்ராம் எண்ணற்ற பாபாவுடைய அற்புதமான திருரூப சிலைகள் எல்லாமே வித்துட்ருக்காங்க. அதே போல் நம்ம கழுத்தில் கட்டுற பாபாவுடைய டாலர் ஆகட்டும், கீ செயின் ஆகட்டும், குங்கும மஞ்சள் ஆகட்டும், சந்தனம் ஆகட்டும், துணிக்கு தேவையான மட்டை தேங்காய் ஆகட்டும் எல்லாமே இந்த ஷாப்பில் உள்ளுக்குள்ளே இருக்குது. சாய்ராம். இப்போ ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா ஆலயத்தில் இருக்கிற 2 அற்புதமான பாபாவுடைய அந்த அற்புதமான திருரூப மூர்த்தியை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று இங்கே பாருங்கள், பாபா துவாரகமாயி வடிவில் தத்ரூபமாக அமர்ந்திருக்காரு. பாபா ஷிரடியில் சூத உடலோடு உயிரோடு இருக்கும் பொழுது துவாரகமாயில் அமர்ந்திருக்கும் அந்த புனிதமான காட்சியை அப்படியே பாபாவுடைய ஒரு அற்புதமான செலவழித்து பக்தர்களுக்கு வந்து வரப்பிரசாதமாக இந்த கோயிலுடைய நிர்வாகம் வந்து கொடுத்துருக்கு. பாபா எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்காரு பாருங்க. நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் நம்ம பாபா துவாரகமாய பாபாவை நீங்கள் வணங்க முடியும்.
பாபா தத்ரூபமாக ரொம்ப ரொம்ப அழகாக நேச்சுரலாக உட்காந்துருக்க மாரி இருப்பார் சாய்ராம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இந்த பக்கம் ரைட் சைடு கடைக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இமயமலைக்கு மேலே இருக்கிற மகா அவதார பாபாஜியோடைய ஒரு அற்புதமான மூர்த்தியை இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இமயமலைக்கு போய் பாபாஜி கோவிலை வணங்கினா எப்படி இருக்குமோ அந்த ஒரு வைப்ரேஷனான பாபாஜியோடைய ஒரு அற்புதமான திருரூப மூர்த்தியை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த பக்கம் பாபாஜிக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வராகி அம்மன் தாயை வந்து இந்த கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. வராகி அம்மன் திருரூப மூர்த்தியை பாருங்கள். இன்றைக்கி வராகி அம்மன் இல்லாத ஆலயங்கள் எதுவுமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் நம்ம விநாயகர் ஆனைமுகத்தான பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனைமுகத்தானுக்கு மேலே சர்பத்தையும் சேர்த்து அப்படியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம இந்த ஆலயத்தில் இருக்கிற பாபாவை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் சாய்ராம் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா தியானம் ஆலயத்தை இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற அற்புதமான பாபாவுடைய ஒரு புகைப்படம் பாருங்கள். பாபா வந்து பிக்ஷாக்கு போகிறாரு. பிக்ஷாக்கு போகிற பாபாவுடைய அந்த அவருடைய பிக்ஷா பாத்திரம் பாருங்கள். அந்த பாத்திரத்தில் அவர் பிக்ஷா எடுக்கிறாரு. அப்படியே கீழே வந்து காட்டுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், பாபாவுடைய பாத்திரத்தில் பாபா வந்து பிக்ஷா எடுக்கிறாரு. அந்த பிக்ஷா பாத்திரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா எண்ணற்ற லட்சுமி கடாட்சத்தை காட்டுறாங்க. அதாவது பண வரவை காட்டுறாங்க. அதை வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்குள்ளே இருக்கிற பாபாவை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீ மங்கள சிவசாயை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தில் மங்கள சிவசாயி அப்பாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே நந்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதே போல் நந்திக்கு ஆப்போசிட்டில் தான் பாபாவை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாபாவுக்கு பக்கத்திலே கோமாதாவுடைய அற்புதமான காட்சி. கோமாதா வந்து தன்னுடைய கன்றுக்கு வந்து பால் கொடுக்குற மாரி ஒரு அற்புதமான காட்சியும் விட்டலுடைய அற்புதமான சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாபா வந்து மற்ற கோயிலில் இருக்கிறதோட இந்த கோயிலில் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். அது ஏன்னு சொன்னால் பாபாவுக்கு மேலே வந்து சர்ப்பம் இருக்கும். பாபா வந்து இங்கே மங்கள சிவனா பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. பக்கத்திலே வேலு இருக்கும். வேலு வந்து நம்ம முருகப்பெருமானை உணர்த்தது. நம்ம சிவபெருமானும் வடிவேலனும் சேர்ந்து ஸ்ரீ மங்கள சிவசாயா பாபா இங்கே அமர்ந்து எண்ணற்ற பக்தர்களுக்கு இங்கே வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த சாயப்பாவுக்கு பக்கத்திலே அந்த வேல் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பாபாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சைரம் ஐந்து தலை சர்ப்பம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்க்க முடியுது. ஸ்ரீ மங்கள சிவசாயப்பாவா பக்தர்களுக்கு பாபா இந்த இடத்துல காட்சி கொடுக்குறாரு. பாபாவுடைய இந்த அற்புதமான தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாரு. நேரில் போய் நாங்கள் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 108 சாயப்பாவுடைய திருக்கோயிலை வந்து நாங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி பயணம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு சாயப்பா கோயிலையும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கிது. இந்த அற்புதமான அனுபவங்கள் எல்லாமே நம்ம வந்து உள்வாங்கும் பொழுது மனசு வந்து தெளிவடைந்து செய்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய 108 ஷிரடி சாய்பாபாவுடைய சன்னிதானத்து பயணத்தில் இன்னைக்கு 9வது திருக்கோயில் தான் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் 7வது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ளது தான் ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபா ஆலயம். இந்த மங்கள சிவ சாய்பாபா ஆலயம் இன்னைக்கு நம்மளுடைய 108 சாய்பாபாவுடைய சன்னிதானத்தில் இன்னைக்கு 9வது கோயிலாக இந்த ஆலயத்தை காட்டுறோம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு சொன்ன போனால் 9 விதமான நவகிரகங்கள் பாபாவை முன்னிறுத்தி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. 9 என்ன நவநீத பக்திகளும் உணர்த்துது. அப்படிப்பட்ட நவநீத பக்திகளும் மற்றும் நம்ம இன்னைக்கு 9வது கோயிலாக இந்த ஸ்ரீ மங்கள சிவ சாய்பாபாவை நம்ம வீடியோ பதிவாக காட்டியிருக்கோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.